திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனதுளத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. நடத்துபவன் அந்த முருகன், நாம் அனைவரும் வேடிக்கை பார்ப்பவர்கள். வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லாருக்குமே myv3 உறுப்பினர்கள் அனைவருக்குமே ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தி. நாளைக்கு நம்ம எம்டி சார் சக்தி ஆனந்தன் அவர்களுக்கு பெயில் அப்ளை பண்ணுறாங்க. நாளைக்கு முருகன் அருளால் கண்டிப்பாக அவர் வெளியில் வந்துடுவார் அப்படின்னு நம்பலாம். நாளைக்கு இல்லைன்னா நாளை மறுநாள் அவர் வெளியில் வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நண்பர்களே, இன்னொரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்க தான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், கம்பெனி அக்கௌண்ட்டில் 118 கோடி ரூபா தான் இருக்குது, ப்ராடக்ட்ஸோட வேல்யூ வந்து 526 கோடி ரூபா தான் இருக்குது, அவங்க எப்படி பணம் போட போகிறாங்க அப்படின்னு சில சமூக விரோதிகள் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு நான் சொல்லியிருந்தேன், அவருடைய கம்பெனி ஸ்டாஃப்ஸு, அவர் வந்து எப்படி அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுன்னு அவருக்கு தெரியும், அவர் பார்த்துக்குவார். அதாவது எம்டி அவர்களுக்கு தெரியும், அவர் பார்த்துக்குவார். ஏன் கடன் வாங்கி கூட போடுவார், உங்களுக்கு என்ன கவலை அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அது மாதிரி இந்த கேடிவி கார்த்திக் பிள்ளை சார் சொல்லியிருக்காரு. அதாவது கம்பெனியோடைய எம்டி வந்து இந்த கம்பெனிக்கு பல கோடி ரூபா டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கனால பேங்க்குகள் வந்து கடன் கொடுக்க ரெடியாக இருப்பாங்க. அந்த பேங்க்கே வந்து கடன் கொடுக்க ரெடியாக இருப்பாங்க. அந்த மாதிரி கூட அவர் கம்பெனியை ரன் பண்ணலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, ப்ராடக்ட்ஸோட வேல்யூ பார்த்திங்கன்னா 560 கோடி ரூபாய், 526 கோடி ரூபாய் அப்படிங்கிறது வந்து EOW கணக்கு எடுத்திருக்காங்கன்னா அது வந்து ப்ராடக்ட்ஸ் விற்கிற ரேட்டு கிடையாது, ப்ராடக்டை வந்து இவங்க வாங்கின ரேட்டு தான். ஒரு கணக்கெடுப்பு, ஒரு கடையை வந்து கணக்கெடுப்பு நடத்துகிறாங்கன்னா ப்ராடக்டை அவங்க எவ்வளோக்கு வாங்கியிருக்காங்க அதை தான் வந்து கணக்கெடுப்பாங்களே தவிர அவங்க விற்கிற ரேட்டை கணக்கெடுக்க மாட்டாங்க. சில கூமுட்டைகள் வந்து அது கூட தெரியாமல் விற்கிற ரேட்டை வந்து கணக்கெடுத்திருக்காங்க, வாங்கின ரேட்டு வந்து 17 லட்சம் தான் இப்படின்லாம் வந்து கதையை கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. அந்த கூமுட்டைகளுக்கு வந்து எவ்வளவு சொன்னாலும் புரியாது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தன் வந்து வேலைக்கு வெட்டிக்கே போகாமல் இருக்கான்னு வச்சுக்கோங்க. நல்லா கேட்டுங்க, ஒருத்தன் வேலை வெட்டிக்கே போகிறதில்ல, அவங்ககிட்ட நீங்கள் கொண்டு போயிட்டு ஒரு 50,000 ரூபா பணத்தை கொடுத்துருங்க. 50,000 ரூபா காசை கொடுத்துட்டு, இதில் நீ வந்து நிறைய கடன் வாங்கியிருக்கப்பா, நீ வந்து வேலை வெட்டிக்கே போகலை, நிறைய கடன் வாங்கியிருக்க, கிட்டத்தட்ட உன் கடன் வந்து 2 லட்ச ரூபாய்க்கு இருக்குது, இந்த 50,000 வச்சு உன் கடனெல்லாம் அடைச்சிரு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அவன் வேலை வெட்டிக்கு போகாதவன் அவன்கிட்ட 50,000 கொடுத்து 2 லட்ச ரூபா கடன் வச்சுருக்க, உன் கடனெல்லாம் நீ அடைச்சிரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவன் என்ன தெரியுமா பண்ணுவான்? உட்காந்து ஒரு கணக்கு போடுவான். கணக்கு போட்டு இந்த இவருக்கு 5000, இவருக்கு 5000, இவருக்கு 5000, இவருக்கு 5000, இவருக்கு 10,000 அப்படின்னு கணக்கு போட்டு 50,000 கொடுத்துருவான். மீதி 1.5 லட்ச ரூபா கடன் அப்படியே இருக்கும். அப்போ வந்து சொல்லுவான் நம்மக்கிட்ட, 2 லட்ச ரூபா கடன் வச்சுருக்க என்கிட்ட 50,000 நீ கொடுத்துட்ட, நான் எப்படி அந்த கடனெல்லாம் அடைக்க முடியும், நீ வந்து முட்டாள்தனமாக பண்ணியிருக்க அப்படின்னு நம்மளை குத்தம் சொல்லுவான். உண்மையாகவே வந்து எனக்கு கூட இது நடந்திருக்கு, ஒருத்தங்கிட்ட இப்படி சிக்கினேன் நான். அந்த மாதிரி இந்த மாதிரி ஆட்கள் தான் நிறைய வேலை வெட்டிக்கு போகாதவன் இதை தான் பண்ணுவான். ஆனால் ஒரு உழைப்பாளிகிட்ட கொண்டு போயிட்டு அவன் ஏதோ ஒரு விஷயத்தில் கடன் ஆகிட்டான், உழைப்பாளியாக இருந்தாலும் குடும்பத்துக்காக ஒரு கடனை வாங்கிட்டான். அப்போ அவனுக்கு 2 லட்ச ரூபா கடன் இருக்குது, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். நீங்கள் போயிட்டு ஒரு 50,000 கொடுத்து உன் கடனை எப்படியாச்சும் தீர்த்துக்க, என்னால் முடிஞ்சது இந்த உதவி தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன தெரியுமா பண்ணுவான், 5-5,000 கொடுத்து 50,000 கொடுத்து முடிச்சிடலான்னு நினைக்க மாட்டான். அந்த 50,000க்கு ஒரு கடையை போடுவான். கடையை போட்டு ப்ராடக்டை சேல்ஸ் பண்ண ஆரம்பிப்பான். சேல்ஸ் பண்ண ஆரம்பித்து அதில் வர்ற வருமானத்தை அந்த கடன்காரங்கிட்ட பேசி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறேங்க அப்படின்னு சொல்லுவான். இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். உழைக்கிறவங்களுக்கு, ஒரு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இதை பற்றினா விஷயங்கள் தெரியும், புரியும். எப்படி வந்து பணத்தை பெருக்கிறதுங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் எல்லோரும் நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு விஷயம். இப்போ நம்ம எம்டி வந்து இப்போ பணம் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க, பாவம் வெளியில் வந்து கஷ்டப்படுவார் அப்படின்னா சத்தியமாக யாருமே நினச்சி பார்த்துறாதீங்க, அது உண்மை கிடையாது. அதாவது ஒரு மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பாங்க ஆரம்ப காலகட்டங்களில். நீங்கள் யோசிங்களேன், இப்போ வந்து myv3adsக்கு கிட்டத்தட்ட 1000 ஸ்டோர்ஸ் இருக்குது, 1100 ஸ்டோர்ஸ் இருக்குது, இத்தனை ஆஃபீஸஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஓரளவுக்கு மக்கள் நம்புகிறாங்க. ஆனால் ஆரம்ப காலத்தில் அவர் வந்து இந்த பிஸ்னஸை அப்ரோச் பண்ணப்போ அவரோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ பேர் கேலி பேசியிருப்பாங்க, எவ்வளோ பேர் வந்து நீங்கள் தூக்கிட்டு ஓடிடுவீங்க அப்படின்னு மூஞ்சுக்கு நேராக கூட பேசியிருப்பாங்க. நீங்கள் வந்து இந்த பிளான்லாம் சொல்கிறீங்க, எத்தனை நாளைக்கு நடத்துவீங்க அப்படின்னு மூஞ்சுக்கு நேராகவே பேசியிருப்பாங்க. அவரே கூட வீடியோக்களில் சொல்லியிருக்காரு, இந்த கம்பெனி நிற்குமா ஓடிருமா, நடக்குமா படுத்துருமா அப்படின்லாம் கேட்டதாக அவரே வந்து வீடியோவில் சொல்லியிருப்பார். இந்த மாதிரி எவ்வளவு அவமானங்களை தாண்டி இவ்வளவு தூரம் இந்த கம்பெனியை வளர்த்துருப்பார், நீங்களே சொல்லுங்களேன். அதாவது ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர், அதாவது ஒரு ஒரு மிகப்பெரிய லெவலில் இந்தியாவில் பணக்காரராக இருக்கிற ஒருத்தர் வந்து ஒரு கம்பெனியை வச்சு நடத்துகிறது வந்து சுலபம். ஆனால் ஆன்லைன் மார்க்கெட்டிங்குள்ளே வந்துட்டால் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும், அத்தனையையும் ஃபேஸ் பண்ணி தான் அவர் வந்திருப்பார்.
இது வந்து புதிதல்ல myv3ads கம்பெனிக்கு. ஆனால் இந்த பிரச்சனை பூதாகரமானதுக்கு காரணம் வந்து ஒரு பொலிட்டீஷியன். அவர் வந்து ஒரு வேலை வெட்டிக்கு போகாமல் இருக்கிறவங்க வேலையை கெடுக்கணும்னு பணத்தை வாங்கிட்டு சில கம்பெனிங்கிட்ட இந்த வேலை பார்த்துருக்காருங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு. எப்படி தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சுன்னா, இத்தனை மாதமாக ஒரு கம்ப்ளைண்ட் கூட மக்கள்கிட்டேருந்து போகலை அப்படிங்கிறப்பவே அந்த நபரை பற்றி மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். இது கூட தெரியாமல் இன்னும் காட்டு கதறல் கதறிக்கிட்டு இருக்காரு அந்த மனுஷன். என்னத்தை சொல்கிறதுன்னு புரியலை. நான் ஆரம்பத்தில் எம்டி சார் வந்து சரணடைஞ்சப்ப ஒரு வக்கீல், ஒரு லேடி வக்கீல், அவங்கக்கிட்ட வந்து நான் myv3adsக்குள்ளே இருக்கேங்கிறது தெரியாத மாதிரி பேசினேன். அவங்க எனக்கு தெரிஞ்சவங்க, myv3adsல் இருக்கிறது தெரியாது அவங்களுக்கு. அப்போ நான் வந்து ஒரு கேள்வி கேட்டேன். நான் பொதுவாக ஒரு கேள்வி கேட்குறேங்க மேடம், அதுக்கு நீங்கள் கொஞ்சம் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டேன். சொல்லுங்கள் அப்படின்னாங்க. எதனால்னா myv3adsக்குள்ளே நான் இருக்கேன்னு சொல்லி கேட்டால் எனக்கு அவங்க சாதகமாக பேசக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக, உண்மை நிலவரம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்ககிட்ட கேட்டேன். ஃபஸ்ட்டு நான் கேட்ட கேள்வி, ஒரு கம்பெனி ஒன்று நடக்குதுங்க மேடம், அவங்க வந்து ஆன்லைன்லேயும் இருக்காங்க, அதாவது விளம்பரத்துறையும் பண்ணுறாங்க, வியாபாரத்துறையும் பண்ணுறாங்க, நிறைய ஸ்டோர்ஸ் வச்சுருக்காங்க, 1000 ஸ்டோர் வச்சு 83 ப்ராடக்ட் லான்ச் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து ஒரு பர்ச்சேஸ் பிளான் வச்சுருக்காங்க. இதில் வந்து பணம் கட்டுனா டெய்லி இவ்வளோன்னு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, 3 வருஷமாக கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்து திடீர்னு ஒரு பொலிட்டிஷியன் வந்து சமூக ஆர்வலர்னு சொல்லிக்கிட்டு கேஸ் கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் சொன்னதுமே அவங்க கேட்ட முதல் கேள்வி சிரிச்சுக்கிட்டு, என்னது சமூக ஆர்வலரா அப்படின்னாங்க. ஆமாங்க மேடம் அப்படின்னேன். சமூக ஆர்வலர்லாம் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்களா, சமூக ஆர்வலர்லாம் என்னென்னமோ பண்ணுவாங்க, இதை பற்றிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னாங்க. ஆமாங்க மேடம், இந்த மாதிரி வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து நான் கம்பெனிக்குள்ளே இருக்கேனான்லாம் கேட்கல. கேட்டுட்டு அப்படியா, சரி சரி, ஆனால் வந்து இந்த கம்பெனிக்கு வந்து மக்கள் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்களா இன்னும் அப்படின்னா, ஆமாம் மக்கள் சப்போர்ட் இருக்குது, ஓனர் வந்து சரணடைஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே சூப்பரான விஷயம் இது, ஓனர் வந்து சரணடைஞ்சிட்டாரு அப்படின்னாலே பாதி ஜெயிச்சிட்டாருன்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளாக மக்கள் சப்போர்ட்டில் இருக்காங்கன்னா முழுசாக ஜெயிச்சிட்டிங்கன்னே அர்த்தம். நீங்கள் மக்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து சப்போர்ட்டாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த கேஸில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, அதுதான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன் வந்து நான் வந்து அந்த கம்பெனியில் இருக்கேனே, இல்லை நீங்கள் கேட்கும் போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு அந்த கம்பெனியில் இருக்கீங்கன்னு, ஆனால் வந்து நான் உங்களுக்காக சொல்லலை, உண்மை அதுதான், சமூக ஆர்வலர்னு சொல்லிக்கிறதெல்லாம் பொய், அதாவது அவங்க வேறு ஏதாவது கம்பெனிகிட்ட காசை வாங்கிட்டு இப்படி பண்ணுவாங்க, நாங்கள் இந்த மாதிரிலாம் எத்தனை பார்த்துருக்குறோம், கோர்ட்டில் அனுதினமும் பார்த்துக்கிட்டு இருக்க விஷயங்கள் தான் இது. இதெல்லாம் வந்து மக்கள் அலோவ் பண்ணுறதுனால தான் நிறையா வந்து இந்த மாதிரி திருட்டு பயல்களாக உருவாகிட்டு இருக்காங்க. மக்கள் என்றைக்கு வந்து ஒன்று கூடி இதை அலோவ் பண்ணாமல் அந்த கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களோ இனிமேல் வந்து இந்த மாதிரி சமூக ஆர்வலர்லாம் கிளம்ப மாட்டாங்க.
சமூக ஆர்வலருங்கிற போர்வையில் இந்த மாதிரி ஆட்கள் கிளம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து சத்தியமான உண்மை சொன்னது. இதை நான் பொய் சொல்லலை, ஏதோ உருட்டுறதுக்காகவும் சொல்லலை. இந்த 2 மாதம் எம்டி சக்தி ஆனந்தன் சார் வந்து உள்ளே இருக்கார். அவர் வந்து சரணடைஞ்சு இந்த மாதிரி ஒரு கேஸை ஃபேஸ் பண்ணுறாருங்கிற ஒரு இது கூட இல்லாமல் எவ்வளவு அந்த மனுஷனை போட்டு அந்த அசோக்கு கொடுமைப்படுத்தினான். அதாவது வெளியில இருந்துக்கிட்டு அவங்க, அதாவது அவர் கம்பெனி நடத்துகிறாரு, கம்பெனியில் ஒரு பிரச்சனைன்னு கேஸ் கொடுத்துருக்காங்க, அதை போய் அவர் விளக்கம் கொடுக்கறதுக்கு உள்ளே போயிருக்காரு. அதனால் அவங்க வீட்டில் சோறு பொங்காமல் உட்காந்துருக்கணுமா? காரை விற்கிறாங்கங்கிறாரு, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க, சத்தியமாக முடியலை. எந்த அளவுக்கு ஆஃபீஸை க்ளோஸ் பண்ணுறாங்கங்கிறாரு. ஐயோ, இந்த அசோக் வந்து கொஞ்சம் திருந்தணும். இப்போ வந்துப்பா அசோக்கு, இப்போ நீயே வந்து ஒரு கம்பெனியை எதிர்த்து போராடிட்டு இருக்கிற, திடீர்னு நீயே உள்ளே போகிற சூழ்நிலை இன்னும் கொஞ்ச நாளில் வரப்போகுது. அப்போ வந்து உன் வீட்டில் சோறாக்கி திங்க மாட்டாங்களா? உன்னை பற்றி ஃபீல் பண்ணுவாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. ஃபீல் பண்ணுறாங்களான்னு தெரியலை எனக்கு. இப்போ நீ வந்து உள்ளே போகிறேன்னு வச்சுக்கயேன், அவங்க வந்து சோறு ஆக்க மாட்டாங்களா வீட்டில்? இல்லை திடீர்னே உன் வீட்டில் வந்து ஒரு டிவியே ரிப்பேர் ஆகுதுப்பா, ஏன்னா நான் வந்து டிவி மெக்கானிக் தான், அதனால் சொல்கிறேன். ஒரு டிவியே ரிப்பேர் ஆகுதுப்பா, அந்த டிவியை வெளியில் விற்றுப்புட்டு எடைக்கு போட்டுப்புட்டு புது டிவி வாங்க மாட்டாங்களா? உடனே வந்து நான் ஒரு வீடியோ போடுறேன்னு வச்சுக்க, நீ உள்ளே இருக்கும் போது அசோக் உள்ளே இருப்பதால் அவர்கள் வீட்டில் இன்று சோறு ஆக்கி விட்டார்கள், இது மிகப்பெரிய கொடூரம் அப்படின்னு வீடியோ போட்டால் உனக்கு எப்படி இருக்கும்? கொஞ்சமாவது அறிவு இருக்காயா உனக்கெலாம்? அறிவு கெட்டவனா நீ? எனக்கு தெரிஞ்சு என் வாழ்க்கையிலேயே ஒரு இளைஞன் வந்து இவ்வளவு அறிவு இல்லாமல் மக்களுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்கிறத நான் முதல் முறையாக பார்க்குறேன். ஒரு முதிர்ந்த ஒரு வயதானவர்கள் கூட ஏதாவது காழ்ப்புணர்ச்சி காரணமாக இப்படிலாம் பண்ணி நான் பார்த்துருக்குறேன். ஆனால் வந்து ஒரு இளைஞனாக இருந்துக்கிட்டு இந்த அளவுக்கு நீ பண்ணுறீன்னா, உன்னையெல்லாம் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு போனால் நாட்டுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும், நாடே கெட்டு குட்டிச்சோறாக போயிடும். இது முதல் ஆக்ஷனாக மாவட்ட செயலாளர் பதவியிலேருந்து தூக்கியிருக்காங்களா? அடுத்து பாரு நீ என்ன நிலைமைக்கு ஆளாக போகிறங்கிறது அந்த கடவுள் கையில் தான் இருக்குது. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். கூடிய விரைவில் எம்டி சார் நம்மளுடன் வந்து விடுவார். எம்டி சார் வெளியில் வர்றது மட்டும்தான் நம்ம குறிக்கோளாக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்மளை அவர் பார்த்துக்குவார். குடும்ப உறவுகள்னு சொன்னார்ல, அவர் நம்மளை பார்த்துக்குவார். எம்டி சார் வெளியில் வர வரைக்கும் காத்திருப்போம். நன்றி நண்பர்களே. முருகன் அருளால் அனைத்து கடவுள்களின் அனைத்து மத கடவுள்களின் அருளாலும் அனைத்தும் சிறப்பாக நல்லதாக நடக்கும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.